நம்ம இன்னைக்கு ப்ரெட்டு வாங்கி வச்சுருக்கோம். பிரட் அல்வா செய்ய போகிறோம். ரொம்ப நைஸாக இருக்குது. இந்த இதெல்லாம் ரொம்ப கருக்கலை நல்லாயிருக்கு. வெட்டணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம சைடெல்லாம் வெட்டணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ரொம்பவே கருக்கலானா. இப்போ இதை வந்து நம்ம வெட்டி வச்சுக்கிருவோம். அவ்வளோதான். நம்ம வெட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம இதை வந்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம வெட்டி வச்ச ப்ரெட்டை வந்து பொரிச்சு எடுப்போம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்துருச்சு பொன்னிறமாக. இப்போ வந்து நம்ம எடுத்துருவோம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். ப்ரெட்டை வந்து எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். எண்ணெய் வந்து கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஊற்றக்கூடாது. ஊற்றினோம்னா நம்ம வந்து அல்வா வந்து அந்த எண்ணெய் வாடை வரும். அதனால நம்ம ரீஃபைண்ட் ஆயிலு, சன்ஃப்ளவர் ஆயிலாக பொரிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா ஒரு பவுன் கலரில் பொரிச்சு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி பொரிச்சிட்டோம்னா இது நல்லா இன்னும் ஆறுன உடனே மொறு மொறுன்னு ஆயிரும். நம்ம இப்படியே நம்ம பாலில் ஊற்றி கிண்ட வேண்டியதுதான். இப்போ நம்ம என்ன செய்வோம்னு பார்ப்போம். இப்போ ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து பால் ஊற்றுவோம். இப்போ பால் வந்து நல்லா, இது வந்து காய்ச்சின பால் தான். காய்ச்சாத பாலும் ஊற்றலாம். நான் காய்ச்சின பால் இருந்துச்சு, அதனால் ஊற்றிட்டேன். இப்போ அந்த பால் கொஞ்சம் சூடேறி நல்லா கொதிக்கட்டும். பால் வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை போடுவோம். இது எல்லாமே வந்து நல்லா பாலில் வேகணும். ப்ரெட்டில் வந்து நமக்கு ஓமம் போட்டுலாம் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு ஓமம் போட்டு அந்த ப்ரெட் இருக்கும், ரஸ்க் இருக்கும். அதெல்லாம் வாங்கி போட்டுறக்கூடாது. நம்ம ரஸ்க்கு வந்து வறுத்து நம்ம தோ டீ காப்பியில் முக்கி சாப்பிட்ற மாதிரியே கடையில் இருக்கும். அந்த ரஸ்கையும் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி இதை வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து போடுறதுக்கு அது வறுத்தே இருக்கும். அதை வாங்கி நம்ம அல்வா செய்யலாம். ஆனால் சில ரஸ்கில் வந்து நமக்கு ஓமம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வாங்கிடக்கூடாது. சாதா ரஸ்கை வாங்கணும். இது நம்ம வந்து ப்ரெட்டு வாங்கி எண்ணெயில் பொரித்து நம்ம போடுறோம், அவ்வளோதான். எண்ணெயிலையும் பொரிக்கலாம், நெய்யிலையும் பொரிக்கலாம், அது நம்ம இஷ்டம். நம்ம இப்போ எண்ணெயில் பொரிச்சிருக்கோம். இது நல்லா வெந்து வரட்டும். வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம சீனி போடுவோம். ஒரு ஒன்றரை கப் போடுவோம். இது வந்து எப்பயுமே அல்வா கிண்டுற போது நம்ம கையை எடுக்காமே தான் கிண்டணும். கையை எடுத்துட்டோம்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு வந்து சீனி போட்ட உடனே நமக்கு தண்ணி எனக்கா வரும் இந்த மாதிரி. இன்னும் அது நல்லா சீனி கரைஞ்சி வற்றி வரும்போது நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு நம்ம வந்து கிண்டி இருக்கோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கிண்ட வேண்டியிருக்கும். இப்போ நம்ம பாதி அளவு கிண்டி இருக்கோம், கெட்டியாக வந்துருச்சு. இப்போ வந்து முந்திரி பருப்பு வந்து உடச்சி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப முழுசு முழுசாக போட்டோம்னா பிள்ளைங்க வந்து பிறக்கி வச்சிடுறாங்க. இது நம்ம தூள் மாதிரி நொறுக்கிட்டோம்னா எடுத்து சாப்பிட்ருவாங்க. அல்வா சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. நெய் ஊற்றுவோம். நம்ம வந்து நெய் ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்துருக்கோம். ப்ரெட்டை வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்ததுனால அதில் வேறு அந்த எண்ணெய் இருக்கும். ரொம்ப எண்ணெயாக இருக்கக்கூடாது. நம்ம கோதுமை அல்வா அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் நெய் அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் தெரியாது. இது பிரெட்டு அல்வாங்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப எண்ணெயாக இருக்கக்கூடாது. ஓரளவு இதை வந்து நல்லாவே இன்னும் கிண்டணும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் இதை வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து அல்வா கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஏலக்காய் போடுவோம். ஏலக்காயவும் சீனியவும் நம்ம மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போடுறோம். அதை நம்ம இறக்குறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னே போட்டால் தான் வாசம் சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ கொஞ்சம் சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் ரொம்ப நல்லா அல்வா நல்லா வந்துடும். இந்த அளவு இருக்கும்போது நம்ம இறக்கணும் அப்படின்னா உளுந்தங்களி மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம கெட்டியாக ஆச்சுன்னா தான் அல்வா மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா கெட்டியாக வந்துருச்சு, சுருண்டு வருது. இந்த நேரம் நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா கிண்டி ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் இறக்கிடலாம். பதம் வந்துடுச்சு. இது வந்து நம்ம இப்படி கிண்டும் போது சுருண்டு வரணும். சூப்பராக மணக்குது.
இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான், யாருனாலும் செய்யலாம். எல்லா வீட்லேயும் இருக்கிற பொருள் தான். இது வந்து கிடைக்காத பொருள் எதுவுமே கிடையாது. செஞ்சு நம்ம வீட்டிலேயே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கடையில் வாங்க போனோம்னா விலை கூட இருக்கும். கல்யாண வீட்டுகளுக்கு போனோம்னா கொஞ்சம் காண்டு வைப்பாங்க. நமக்கு இது நல்லா சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வைக்க மாட்டாங்களான்னு தோணும். நம்ம வீட்டிலேயே செஞ்சோம்னா ஒரு ப்ரெட்டு பாக்கெட் வாங்கினோம்னா அரை பாக்கெட் போட்டாலே போதும். ஒரு பாக்கெட் போட்டோம்னா நிறையா வந்துடும். கொஞ்சம் போட்டு நம்ம அப்படி செஞ்சாலே நிறையா பேர் சாப்பிட்லாம். ரெண்டு நாளைக்கு வச்சுருந்தும் சாப்பிட்லாம். இதை ரெண்டு நாளைக்கு வச்சுருந்து சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம அன்னன்னைக்கு தேவைக்கு கிண்டி சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா இறக்குற பதம் வந்துடும். நல்லா கிண்டி முடிச்சிட்டோம். அல்வா கலரும் நல்லா கலராக வந்துருச்சு, அல்வா கலரில் வந்துருச்சு. ஏன்னா கிண்டும் போது தான் கொஞ்சம் கை வலிக்குது. அகலமான பாத்திரத்தில் வச்சு கிண்டனோம்னா நம்ம ஈஸியாக கிண்டிடலாம். நம்ம ஒடுக்கமான பாத்திரத்தை வச்சு கிண்டினோம்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கிண்டிக்கிட்டு இருக்கும்போதே நிறைய தெரிச்சிச்சு. இப்படி சுற்றி வரணும். இப்படி சுற்றி வந்துருச்சுன்னா அல்வா பதம் வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதம். நம்ம இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால நெய் நம்ம நிறையா ஊற்றலாம், நம்ம தேவைக்கு ஊற்றிக்கலாம். முந்திரி பருப்பு நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். நான் முந்திரி பருப்பு வந்து வறுத்து போடலை, ஏன்னா உடச்சி போட்டிருக்கிறதுனால ரொம்ப வந்து கருகிரும் நெய்யில் போட்டோம்னா. அதான் சும்மாவே போட்டேன். இந்த அளவே கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அள்ளுனோம்னா இந்த அளவுக்கு உழுது, கரெக்டான பதம். நம்ம ஆறுற போது இலையில வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு இது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கோதுமை அல்வாவை விட நான் பிரட் அல்வா ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு மாதிரி நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.